இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்தபடி என்னோட கூட வருகிறது. இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலமும் உங்களுக்காக உயிரோடு சொன்னவரும் கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்கள். புது வருஷ வாழ்த்துக்கள். Happy new year. அல்லேலூயா. ஓசியா 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் ஒருத்தங்க வாசிங்க. ஓசியா எழுதின புத்தகம்.
நான் இஸ்ரவேலுக்கு
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான்,
பனியைப் போல் இருப்பேன். அவன் லீலி புஷ்பத்தைப் போல் லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான்.
லீபனோனை போல அவன் வேரூன்றி நிற்பான். அல்லேலூயா. ஒரு 5 விதமான பாயிண்ட் நம்ம பார்க்க போறோம். 5 விதமான பாயிண்ட். முதல்ல அவர் யாருக்கு பனியை போல் இருப்பாரா? இஸ்ரவேலுக்கு. யாக்கோபுக்கு கிடையாது, இஸ்ரவேலுக்கு கர்த்தர் எப்படி இருப்பாரா? பனியை போல் இருப்பார். பனியில ஸ்னோ, கொடைக்கானல், ஊட்டி, ஹிமாலயா ஹில்ஸ் பிரதேசத்துல எல்லாம் அந்த பனியை நம்ம பார்க்க முடியும். நம்ம ஊர்ல கூட நவம்பர் டிசம்பர் மாதிரி டைம்ல பனி இருக்கும். ஆனா பனி கட்டிலாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பார்டர்ல, லடாக்ல, லேல பனி கட்டிலாம் உடைப்பாங்க, ஸ்னோஸ். ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். ஆதியாகம புத்தகம் ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிடுறேன். ஆதியாகம புத்தகம் 32ஆம் அதிகாரம் 17 32 வசனத்தை வாசிச்சா, ஆதியாகமம் 32 17 32 பெரிய ஒரு பேசேஜ். அதுல யாக்கோபு ஏசாவுக்கு பயந்து போய் என்ன பண்ணுவார்னா, முன்னாடி அந்த பரிசைகள்லாம் அனுப்புவார். பரிசைகள் அவருடைய லேயாள், ராகேல், பில்காள், சில்பாள் எல்லாரையும் அனுப்பிடுவாரு. அப்படி சொல்லுவாரு, ஏசா கேட்டாங்கன்னா உங்க தம்பி பின்னாடி வருவாரு, முதல்ல உங்களுக்கு வெகுமதி அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாரு. இது ஃபுல்லா இருக்கு. அடுத்து அவர் செய்கிற ஒரு காரியம், யாக்கோபு யாப்போக்கு ஆற்றங்கரையிலே தனித்தவனாய் இருந்தான். எல்லாத்தையும் அனுப்பிட்டான், தனித்தவனாய் இருந்தான். அப்படின்னா பர்சனல் பிரேயர், பேசக்கூடாது. தனித்தவனாய் இருந்தேன், தனித்து தேவனோடு என்ன பண்ணினா சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அப்போ கர்த்தர் கேட்கிறார், what is your name? My name is Jacob. நான் என்னுடைய தகப்பன் ஈசாக்கை ஏமாத்துறேன், என்னுடைய சொந்த அண்ணன் ஏசாவை ஏமாத்துறேன், என் தாய் மாமா லாபானை ஏமாத்துறேன். ஆனா யாரை ஏமாத்த முடியல?
யெகோவா தேவனை, பிதாவாகிய சர்வேஸ்வரனை என்ன பண்ண முடியாது, அவரால் ஏமாற்ற முடியல. அதனாலதான் கர்த்தர் அவருக்கு ஒரு பேர் கொடுத்தார், இனி உன்னுடைய பேர் யாக்கோபு என்று சொல்லப்படாமல் இஸ்ரவேல் என்று பெயர் படும். அல்லேலூயா. இது ஒரு பெரிய பேசேஜ், வாசிச்சு ரொம்ப நேரம் ஆகும். நமக்கு தெரிஞ்சதுனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்றேன். இங்க ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு, எல்லாருக்கும் நான் பனியை போல இருப்பேன்னு சொல்லல. ஆனா யாருக்கு சொல்றாரு? இஸ்ரேல் ஸ்பெசிஃபிக்கா ஸ்பெஷலா ஸ்பெசிபிகேஷன் பண்ணி சொல்றாரு, இவனுக்கு தான் நான் பனியை போல இருப்பேன். யாருக்கு? இஸ்ரவேல். எல்லாரும் இஸ்ரவேல் ஆக முடியாது. ஆண்டவரை தம்முடைய சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவருக்காக பரிசுத்த வாழ்க்கையை எவன் ஒருவன் வாழ்றானோ அவன் தான் இஸ்ரவேலன். அவன் ஆவிக்குரிய இஸ்ரவேலன் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. கலாத்தியர் புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஆவிக்குரிய யூதர்கள், ஏனென்றால் நீங்கள் இருதயத்திலே இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டீர்கள். சுன்னத் பண்ணாதான் யூதன், சர்க்கம்சைசன் பண்ணணும், விருத்த சேதனம் பண்ணணும். ஆனால் நீங்களும் நானும் இருதயத்திலே ஒரு சர்க்கம்சைசன் ஆபரேஷன் நடந்துச்சு. I will accept the Jesus Christ in my heart. நம்முடைய இருதயத்தில் ஜீசஸை ஏற்றுக்கிட்டதுனால we are all are the spiritual Israel, spiritual Jewish, ஆவிக்குரிய யூதர்கள், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. முதல் பாயிண்ட், யாருக்கு கர்த்தர் பனியை போல் இருப்பார்னா இஸ்ரவேலுக்கு தான் இருப்பார். அல்லேலூயா. ரெண்டாவது, பனியை போல் இருப்பேன். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? பனியை போல். ஸ்னோ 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 அப்படின்னா வானத்திலிருந்து இறங்கும். அது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். நிறைய பேர் டூர் போகும்போதெல்லாம் கொடைக்கானல் மேல இருந்து கீழே பார்ப்பாங்க, ஊட்டி மலையிலிருந்து மேல இருந்து கீழே பார்ப்பாங்க. அதை வீடியோ எடுப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, நிறைய நாளா இருக்கு. ஆனால் கர்த்தர் சொல்றார், பனி போல இறங்குவேன். அதான் பாட்டத்தை ஒரு பாட்டு பாடியிருக்கிறார், பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியானவரே. ஏனென்றால் பனியை போல் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வானத்துக்கு கீழே, வானத்திலிருந்து கீழே இறங்குறது பனிதான். உட்காருங்க, டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. பனிதான், அந்த பனிதான் தாவரங்களையும் எனது காய்கறிகளையும் கனிகளையும் விளைவிச்சிட்டான். பண்படுத்த மனிதன் இல்லை. வசனம் அப்படிதான் சொல்லுது, பண்படுத்த மனிதன் இல்லை. மனிதன் உருவாக்கப்பட முன்னாடி பனி பெய்து தான் அந்த பூமியில என்ன பண்ணுச்சு, விளைச்சல் உண்டு பண்ணிச்சான். அப்ப பனிங்கிறது சாதாரணது கிடையாது. இன்னைக்கு கூட நிலக்கடலை, உளுந்து, கம்பு இதுக்கெல்லாம் தண்ணி மேக்சிமம் பாய்ச்ச மாட்டான். வெறும் பனியினால்தான் அது என்ன ஆகுது, உற்பத்தி ஆகும் நமக்கே தெரியும். இந்த பனி எப்போ மழையாகுதுன்னா நோவாவின் காலத்துல தான் 40 நாள் விடாத மழை பெய்யும். அதுக்கு முன்னாடி பனியை வச்சுதான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். பனி பூமியில இறங்கி நிறைய விளைச்சலை கொண்டு வந்துச்சான். ஆதியாகமம் 27:28 வாசிக்கிறவங்க. ஆதியாகமம் 27:28. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையை கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக. ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை பத்தி பார்த்தோம். ஆனா ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தராகிய தேவன் வானத்திலிருந்து இறங்குற பனியை போலவும் பூமியின் கொழுமையை போலவும். கொழுமையா இருக்கு இந்த ஆடுகளெல்லாம் கொழுப்பு இருக்கு, கொழுமையா இருக்கிற ஆடு மாடு இந்த மாதிரி நல்ல தரமானது மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் உங்களுக்கு தந்தருள்வாராக. அப்போ ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து சொல்லப்படுது. ஏசாவுக்கு ஈசாக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தான் நம்ம முதல்ல பார்த்தோம். நிறைய 4 பேர், 2 மனைவி, 2 மனைவியுடைய வேலைக்காரி, மறுமனையாட்டி, 4 பேரை முன்னாடி அனுப்பிட்டு யாக்கோபுக்கு ஆற்றங்கரையில் யாக்கோபு தனித்தவனாக இருந்து அவன் தேவனோடு போராடுறான். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ மனிதனோடும் தேவனோடும் போராடி நீ மேற்கொண்டாய். அதனால கீழே வசனம் சொல்லுது, தொடை சந்து சுருக்கிச்சு. அதனால இன்னைக்கு இஸ்ரவேலர்கள் யூதர்கள் தொடை சந்து, அந்த தொடை மாட்டு தொடையா இருக்கலாம், ஆட்டு தொடையில் உள்ள சந்து இருக்குல்ல, என்னது அதை சாப்பிட மாட்டாங்க. நம்மால் தொடையை தான் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு கூட ஃபோன் பண்ணா லெக் பீஸ் வேணுமாட்டான். சார் லெக் பீஸை கட் பண்ணுவா அப்படியே போடுவான். ஆனா அந்த வசனம் தெளிவா இருக்குது. 32 அதிகாரத்துல தொடை சந்து சுருக்கிறதுனால ஒரு நடை மாறிச்சு, உடை மாறிச்சு, பாவனை மாறிச்சு. யாருக்கு? யாக்கோபுக்கு. அதுல இருந்து ஒரு பொருத்தனை பண்ணி தொடை சந்து அந்த மாமிசத்தை புசிக்க மாட்டாங்க. ரெண்டாவது பாயிண்ட், பனியை போல ஆசீர்வாதம் இறங்கும், பனியை போல ஒரு அற்புதம் நடக்கும். இது ஆவியானவருக்கு ஒத்ததா இருக்கிறது, ஆவியானவருக்கு ஒப்பனையா இருக்கிறது பனி. அல்லேலூயா. நான் பேசுறதுல புரியுதா? முதல் பாயிண்ட், யார் இஸ்ரவேலர்? ரெண்டாவது பனி போல இறங்குறதுக்குள்ள விளக்கம். மூணாவது, லீலி புஷ்பத்தை போல மலருவார். லீலி புஷ்பத்தை போல. ஒன்று ராஜாக்கள் எடுக்கலாம். ஒன்று ராஜாக்கள் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 19, 22. ஒன்று ராஜாக்கள்.
மண்டபத்தின்
மண்டபத்தின் முன்னிருக்கும் அந்த தூண்களுடைய தலைப்பின் மேலுள்ள கும்பங்கள் லீலி புஷ்பங்களின் வேலை 4 முழ உயரமாய் இருந்தது. 22ஆம் வசனம். தூண்களுடைய சிகரத்தில் லீலி புஷ்ப வேலை செய்யப்பட்டது. இவ்விதமாய் தூண்கள் வேலை முடிந்தது. இது சாலமோன் கட்டின தேவாலயத்தில் லீலி புஷ்பத்தை புஷ்பம் இருக்க அந்த பூ, அது ஒரு புஷ்பம்னா பூ, புஷ்ப வனம் எங்க ஊர் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அப்படின்னா நிறைய பூ பூத்து நல்ல வனமா இருந்துச்சு. வனம்னா பெரிய காடு, அதான் புஷ்ப வனம் வச்சாங்க. இங்கே புஷ்பம் என்பது நல்ல வாசனை வீசுகிறது, நல்ல மலரக்கூடியது, நிறைய தேனீச்சிகள் வரும், நிறைய வண்டுகள் வரும். இதெல்லாம் புஷ்பத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. போன வருஷம் வாக்குத்தத்தத்தை தம்பி பேசும்போது சொன்னாரு, ராஜாக்கள் உன்னை தேடி வருவார்கள், ஜனத்திரள்கள் உன்னை தேடி வருவார்கள். அப்போ புஷ்பம் பூ வாசனை வீசுகிறதா இருக்கிறது. உன்னத பாட்டு எடுக்கலாம். உன்னத பாட்டு சூப்பரா இருக்கும். இந்த உன்னத பாட்டு புத்தகம் சூலேமித்தியாள் என்கிற ஒரு லவ்வருக்கும் சாலமோன் என்கிற ஒரு மனுஷனும் பாடினது. சூலேமித்தியாள் என்பவர் ஒரு மனையாட்டி, ஒரு லவ்வர். யாருக்கு? சாலமோன். அதை வேதம் சொல்லுது, இயேசு நமக்கு மணவாளன், நமக்கு லவ்வர், நம்முடைய கணவன். அவருக்கும் மணவாட்டியா இருக்கிற திருச்சபைக்கும் கம்பேரிசன் பண்றாங்க. சூலமித்தியாளுக்கும் சாலமோனுக்கும் கம்பேர் பண்றது போல ஜீசஸுக்கும் அவருடைய பிரைட், நம்மெல்லாம் மணவாட்டி, அவங்களுக்கு என்ன பண்றாங்க? கம்பேரிசன் பண்றாங்க. வாசிங்க உன்னத பாட்டு, நீதிமொழிகளுக்கு அப்புறம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். சாரி, 2:16, 2:16. என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர். அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார் அப்படின்னா லீலி புஷ்பம் இருக்கிறது ஒரு பெரிய வனத்துக்குள்ள, ஒரு பெரிய தோட்டத்துக்குள்ள. அங்க போய் கர்த்தர் லீலி புஷ்பத்தை மேய்கிறார் அப்படின்னா அதை எடுத்து அதை பார்க்கிறார், அந்த வாசனையை நுகர்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறார்களே, தோட்டங்களில் மேயவும் லீலி புஷ்பங்களை கொய்யவும் என் நேசர் தமது தோட்டத்துக்கு கந்தக வர்க்க பாத்திகளுக்கு போனார். அதை கொய்யவும் அதை மேயவும் கந்தக வர்க்க பாத்தி, பாத்தினா தெரியும் நமக்கு, தண்ணி விடுறதுக்கு பாத்தி கட்டுற மாதிரி கந்தக வர்க்க பாத்திக்கு போனார் அப்படின்னா அந்த லீலி புஷ்பம் வாசனை வீசுது. அது கந்தக வர்க்கம் என்பது ஒரு சாம்பிராணி புகை மாதிரி உள்ளது. அது பயங்கரமா வாசனை வீசுது. அப்போ எது லீலி புஷ்பத்துக்கு மலர்வார் அப்படின்னா, லீலி புஷ்பம் என்பது வாசனை வீசுகிற திரவியம், நல்ல வாசனை வீசும். உன்னத பாட்டு 2:1-2 வாசிக்க மாட்டோம். உன்னத பாட்டு 2:1-2. நான் சாரோனின் ரோஜா பள்ளத்தாக்கில் லீலி புஷ்பமா இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் சாரோனின் ரோஜா லீலி புஷ்பம். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise Jesus, praise the Lord Jesus, praise the Lord Jesus. அப்படியே கர்த்தர் சொல்றார். அடுத்து உன்னத பாட்டு Jesus, praise the Lord, praise the Lord Jesus, praise God. அடுத்த வசனத்தை வாசிப்போம். 5:13, 5:13 வாசிக்கிறேன். அவர் கன்னங்கள் கந்தக வர்க்க பாத்திகளை போலவும் வாசனை உள்ள புஷ்பங்கள் போலவும் இருக்கிறது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களை போன்றது, வாசனையுள்ள வெள்ளை போலவும் அதிலிருந்து வடிகிறது. அவருடைய கன்னம், அவருடைய கண்ணனா இது, அவருடைய கண்கள், அவருடைய உதடுகள், இதையெல்லாம் வர்ணிக்கிறார் சாலமோன் ஞானி. யார? ஆண்டவர் பத்தி. ஆண்டவர் கிச்சிலி மரமானவர், லீலி புஷ்பமானவர், வெள்ளை போல சென்றானவர், தலை தங்கமயமானவர், மார்பருகே பொற்கச்சை கட்டினவர், ஆயிரம் 10,000 சிறந்தவர், வெண்கல பாதங்களை உடையவர். அல்லேலூயா. நித்தியானந்த ஏக சக்கராதிபதி ஒருவராய் சாவாமை உள்ளவர். அவருக்கு நிறைய பேர் இருக்கு. அதுல வெள்ளை போல சென்று அவருக்கு கிச்சிலி மரம் என்று அவருக்கு பேர். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14 வாசிப்போம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14 வாசிப்போம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும், இன் கிரைஸ்ட் ஆல்வேஸ், எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும், ஆல் the places, எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே கெட்டு போகிறவர்களுக்குள்ளே நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாக இருக்கிறோம். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு எதிரான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு எதுவான ஜீவ வாசனை இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதுக்கு எவன் தகுதியானவன்? அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாய் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய சந்நிதியிலே இந்த வார்த்தைகளை பேசுகிறோம். நற்கந்த வாசனை எப்படியா? லீலி புஷ்பம் என்பது நல்ல வாசனை கொடுக்கிறது. நாத்தம் முடிஞ்ச வாசனை கொடுக்கிறா அது லீலி புஷ்பம் கிடையாது. கர்த்தர் அவர் லீலி புஷ்பம், அவர் வெண்மையானவர், வெள்ளை போல சொல்லி அவர் தன்னுடைய மணவாட்டியும் லீலி புஷ்பத்தை போல ஜொலிக்கணும் என்று விரும்புகிறார். லீலி புஷ்பத்தை போல வாசனை வீசணும் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்போ நாங்கள் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிற வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கெட்டு போய் உலகில் கெட்டு போன மக்கள் இருக்கிறானே, அதாவது ரட்சிக்கப்படாதவன் இருக்கிறானே, நாத்தம் முடிஞ்சவன், அவன்கிட்ட கூட என்னுடைய வாசனை வித்தியாசமா இருக்கும். ரட்சிக்கப்பட்டவனுக்குள்ளும் ரட்சிக்கப்படாதவர்களுள்ள டிஃபரன்சியல் அந்த ஸ்மெல், அந்த வாசனை. இதை பவுல் பேசுகிறார். அல்லேலூயா. நான்காவது பாயிண்ட், மலருவான். ஐந்தாம் அதிகாரம் மத்தேயுல மலருவான் அப்படின்னா மலர்வான் மொட்டு இருக்குது, மலர்றது இருக்குது. மலர்ந்தாதான் தலையில வைக்க முடியும், மொட்டை தலையில வைக்க முடியாது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டி மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டின் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அல்லேலூயா. இங்கே மூணாவது பாயிண்ட், நம்ம மேல ஒரு வெளிச்சம் உதிச்சா அந்த வெளிச்சம் என்ன பண்ணுமா? லீபனோனில் உள்ள கேதுரு, லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். கேதுரு மரம், அந்த மரத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு மரத்துடைய வேர் இன்னொரு மரத்தோட என்ன பண்ணுவான், ஜாயின் ஆயிடும், கம்பைன் ஆயிடும். எவ்வளவுதான் காத்தடிச்சாலும் மழை அடிச்சாலும் கேதுரு மரம் முறியாது, அது போல ஸ்ட்ராங்கா இருக்கும். வசனத்தை வாசிக்கிற பாருங்க. 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். 1 ராஜாக்கள் 4:33. லீபனோனில் இருக்கிற கேதுரு மரங்கள் முதற்கொண்டு சுவரில் முளைக்கிற யூசோப்பு பூண்டு வரைக்கும் உள்ள மரகதம் முதலிய தாவரங்களை குறித்து, மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், மச்சங்கள் ஆகிய இவைகளை குறித்து வாக்கியங்களை சொன்னான். அதாவது கேதுரு மரங்களை குறித்த வாக்கியங்களை யார் சொல்லியிருக்கா? சாலமோன் ஞானி தீர்க்க தரிசனமா சொல்றாரு.
1 ராஜாக்கள் 5:9 வாசிக்கிறேன். என் வேலைக்காரர் லீபனோனிலிருந்து அவைகளை இறக்கி கடலிலே கொண்டு வருவார்கள். ஈராம் ராஜா சொல்றான், அங்கே நான் அவைகளை தெப்பங்களாக கட்டி நீ நியமிக்கும் இடத்திற்கு கடல் வழியாக அனுப்பி அவைகளை அவிழ்த்து ஒப்புவிப்பேன். அங்கே நீர் அவைகளை கொண்டு என் ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுத்து என் விருப்பத்தின்படி செய்ய வேண்டும் என்று சொல்ல சொன்னான். என் மக்களை கொண்டு, அதாவது ஈராம் ராஜா, நான் மரத்தில் அறுத்து தெப்ப குளத்துல கொண்டு வந்து விட்டுருவேன், என் மக்களுக்கு நீ சாப்பாடு கொடுத்து அவங்கள ஒழுங்கா கவனி அப்படின்னு யாருக்கு கட்டளையிடுறாரு? சாலமோன் ஞானிக்கு கட்டளை இடுகிறார். அதே 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், அவன் லீபனோனின் வனம் என்னும் மாளிகையை கட்டினான். சாலமோன் ஞானி தேவாலயத்தை கட்டினான். அவன் இன்னொன்னு கட்டியிருக்கிறான், லீபனோன் என்கிற வனம் அப்படின்னு ஒரு பெரிய மாளிகை. அது 100 முழ நீளமும் 50 முழ அகலமும் 30 முழ உயரமாக இருந்தது. அதை கேதுரு மர உத்திரங்கள் பாவப்பட்ட கேதுரு மர தூண்களில் 4 வரிசையுமே கட்டினான். உத்தரம், பீம், அடுத்தது தூண், இது எல்லாமே எதை வச்சு கட்டியிருக்கிறான்? கேதுரு மரத்தை வச்சுதான். அந்த கேதுரு மர வனம், அந்த வசனத்தில் லீபனோனின் வனம், லெபனோன்ல ஒரு பெரிய வனம் அப்படின்னா ஒரு பெரிய பேலஸ் கட்டிட்டான். அது ஃபுல்லா கேதுரு மரத்தை வச்சு தான் கட்டிட்டான். அடுத்த வசனம் சங்கீதம் 29:5. சங்கீத புத்தகம் 29:5. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கும். கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். அந்த கேதுரு மரம் ஸ்பெஷலான ஒரு இடம் இன்னைக்கு இருக்கக்கூடிய லெபனான், லீபனோன். லெபனான்ல தான் கேதுரு மரம் அதிகம். ஆனா கர்த்தருடைய சத்தம் தான் அதை முறிக்க முடியும். காத்தோ புயலோ புசலோ எது வந்தாலும் முறிக்க முடியாது. அவ்வளவு ஸ்ட்ராங். 92ஆம் சங்கீதம் இருக்கலாம். ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைக்கிறார். 92:12. நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுரை போல வளருவான். லீபனோனில் உள்ள கேதுரை போல வளருவான். நீதிமான் பனையை போல செழிப்பான். நீதிமான் கேதுரு, லீபனோனில் உள்ள கேதுரை போல வளருவான். பயங்கர ஹைட்டா வளருவான், பயங்கர உயர்ந்து வளருவான். அது வந்து என்ன பண்ண முடியாது, கவுண்ட் பண்ண முடியாது அந்த அடியை. அது நீதிமானுக்கு கிருபை, ரைச்சஸ் மேனுக்கு, ஹோலி மேனுக்கு, சாங்டிபிகேஷன் மேனுக்கு அந்த கிருபையை கர்த்தர் தரார்.
லூக்கா 6ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 48. லூக்கா 6:48. ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். எப்படியா? புத்தி உள்ள மனுஷன். பெருமழை வந்தது, பெருவெள்ளம் வந்தது, நீரோட்டம் அதை வீட்டின் மேல் மோதியும் அது அசைக்க கூடாமல் போயிற்று. ஏனென்றால் அது கண்மலை மேல் அஸ்திபாரம் போட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த லீபனோனினுடைய கேதுரு அதனுடைய அஸ்திபாரம் ரொம்ப ஆழம். கண்மலை கிறிஸ்து, கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போட்டா காத்தடிக்கலாம், புயல் அடிக்கலாம், மழை வரலாம், பெரிய பெரிய சேக் ஆகலாம். ஆனால் அந்த பில்டிங் ஒன்றும் உடையாது, சேக் ஆகாது. ஏன் தெரியுமா? என் கண்மை என்னுடைய சீயோனிலே என் திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை. காற்றடிக்கலாம், புயல் அடிக்கலாம், போராட்டம் வரலாம், ஆனால் சீயோனிலே, பரம சீயோனிலே எனக்கு ஒரு அஸ்திபாரம் உண்டு. கிறிஸ்துதான் என்னுடைய அஸ்திபாரம், கிறிஸ்துதான் என் கண்மலை. He is my rock, He is my mountain. அவரே கண்மலை, அவரே என்னுடைய அச்சி அடையாளம். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. முதல் பாயிண்ட், இஸ்ரவேல்னா யார்? கர்த்தர் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பார். லீலி புஷ்பத்தை போல அந்த வாசனை வீசுவான். மலருவான் என்றால் வெளிச்சம் உதிக்கும். எல்லாரும் முன்னாடி அவன் மலருவான். லீபனோனில் போல கேதுரு, லீபனோனில் உள்ள கேதுருவை போல அவன் என்ன பண்ணுவானா? வேரூன்றி கனி கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை, அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கர்த்தர் நமக்கு தருவாராக. அல்லேலூயா. இஸ்ரவேலே நீ பாக்கியவான். இஸ்ரவேலுக்கு கர்த்தர் பனியை போல இருந்து அவங்க ஆண்டவர் அவர்களை லீலி புஷ்பத்தை போல மலர பண்ணி லெபனோனில் உள்ள கேதுவை போல அவர்களை வளர்த்து எடுப்பேன் என்று வாக்கு பண்ணினீர். இந்த 2025 வருஷம் நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் சந்ததி தலைமுறை வாழ்க்கையிலும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் நிறைவேறட்டும். ஆமென்.